அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. ஒரு பாட்டி ஒரு ஊர்ல பெரிய தோட்டம் வச்சிருந்தாங்களாம். அந்த தோட்டத்தை ரொம்ப ஆர்வமாகவும் நல்லா ரசிச்சும் அந்த தோட்டத்தை நல்லா வளர்த்துட்டு வந்தாங்களாம். அப்போ அவங்க அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிடுச்சாம். அந்த அவங்களோட பேத்தி வந்து அதே மாதிரி தோட்டத்துல ஆர்வம் உள்ளவளாகவும் ரொம்ப ரசிக்கக்கூடிய பெண்ணாகவும் இருந்தாங்களாம். அவங்க அந்த வேலையை எடுத்து செஞ்சு ரொம்ப ஆர்வமா தோட்டத்தை ஒண்ணு ஒண்ணா பார்த்து வளர்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு சமயம் ஒரு தொட்டி நிறைய செடி ஒண்ணு வாங்கிட்டு வந்து ரொம்ப பராமரிச்சோம்னா இது அழகான பூக்கள் தரும் அப்படின்னு சொல்றதுனால அந்த பொண்ணு டெய்லி அதுக்கு தண்ணி விட்டு பராமரிச்சு நல்லா செழிப்பா வளர்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். மாதங்கள் உருண்டுகிட்டே இருந்ததாம். ஆனா அதோட பலன் எதுவுமே அந்த பொண்ணு கண்ணுக்கு தெரியலையாம். ரொம்ப கோவமாவும் ஆயிடுச்சு. ஆறு மாசம் ஆயிடுச்சு, எட்டு மாசம் ஆயிடுச்சு, இன்னும் பூவே பூக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரே கோவமாயி இந்த செடியை இனிமே கட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சைட்ல இருந்து ஒரு பெண்மணி இவங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களாம். உங்களுடைய தோட்டத்தோடைய செடிகள்லாம் இந்த பக்கம் கல் மேல படர்ந்திருக்கு, அதுல அவ்வளோ அழகான பூக்கள் பூத்திருக்கு, இது எப்படி பராமரிச்சீங்க, இவ்வளோ அழகான பூக்கள் பூக்குது, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பூக்களை பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணாங்களாம். இந்த பொண்ணுக்கு ஒரே ஆச்சரியம். தலை தெறிக்க ஓடி போய் அந்த சைடு இருக்க காம்பவுண்டுக்கு அந்த சைடு இருக்கிற செடியை போய் பார்த்தாலாம். அவ எதிர்பார்த்ததை விட அவ்வளோ அழகான பலனை கொடுத்திருந்ததாம். இப்படிதாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம செய்யற செயல் தப்பா ரைட்டா இப்படி நிறைய யோசிச்சுட்டு அதோடைய பலன் நமக்கு முழுசா உடனே கிடைக்கல அப்படிங்கிற காரணத்தினால நம்ம உடனே அதை விட்டுட்டு அடுத்த வேலையை செய்ய போயிடுறோம். நம்ம கண்ணுக்கு தெரியாம போகலாம், இல்லது அதோட வளர்ச்சி நமக்கு இப்ப தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு நாள் கண்டிப்பா நம்ம போடுற முயற்சி என்னைக்காவது ஒரு நாள் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.